கூட்டணியில தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் நாங்க ஃபைனல் பண்ணிட்டோம். ஆனா ஆளுங்கட்சியான திமுக இதுவரைக்குமே கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கல, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே சலசலப்பு இருக்குன்னு என்டிஏ தரப்புல விமர்சனம் பண்றாங்க.
அதாவது அரசியல் வரலாறு புரியாதவர்கள் பேசுகிறார். 1967 அண்ணா காலம் தொட்டு கூட்டணி எப்படி அமைப்பது, கூட்டணியோடு எவ்வாறு பேச்சுவார்த்தை நடத்துவது என்கிற எங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அந்த வகையிலே தான் 67 அண்ணா கடைபிடித்து வந்த வழியை 71 kalaignar கடைபிடித்தார். அதனைத் தொடர்ந்து 2004 தேர்தல், தொடர்ந்து எல்லா தேர்தலும் சரி, தலைவர் தளபதி அவர்கள் 2019 நடைபெறுகிற தேர்தலை அவருடைய தலைமையில் திமுக சந்திக்கிறது. அண்ணா kalaignar காட்டிய வழியில் அதே வகையிலே தான் இன்றைக்கும் எங்களுடைய தேர்தல் பணி அமைந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட தலைவர் அறிவித்திருக்கிறார். இன்னும் நாங்கள் எதையுமே முறையா செய்வோம். கூட்டணிக்கு பேசுவதற்கு ஒரு குழு அமைப்போம். இது ஜனநாயக இயக்கம். அந்த குழுவுடைய அறிக்கையின் அடிப்படையில் தான் ஒப்பந்தங்கள் ஏற்படும். ஆகவே இன்னும் 2 நாளில் அறிவிப்பதாக நேற்றைக்கு தலைவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்களெல்லாம் அவங்கெல்லாம் அவசர கோலத்தில் வந்தவங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் slow and steady wins the race என்று சொல்வார்களே, அதே போல முறையாக ஒவ்வொரு படியும் அளந்து எடுத்து வைத்து வெற்றிக்கான இலக்கத்தை அடைவோம்.
DMK காங்கிரஸ் அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா DMK சாரி காங்கிரஸ் வந்து விஜய் தரப்புல பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இரண்டாம் கட்ட தலைவர்கள்
அதெல்லாம் வதந்திகள் என்றது நாங்க சொல்லல, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களே சொல்லிவிட்டார். சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஒரு சசிகலாவை நான் முதல்ல கேட்கிறேன், அவங்க ஆட்சியில அவங்க கொடைநாடு காப்பாற்ற முடிஞ்சுதா? சசிகலா தானே எடப்பாடி உட்கார வச்சாங்க. அந்த அம்மையாருடைய ஆட்சியிலே ஜெயலலிதாவுடைய அந்த அம்மா வாழ்ந்த கடைசி காலத்தில் உடம்பு முடியாம அங்கே கொடைநாட்டில் உட்காந்துட்டு தான் கவர்மெண்டே நடத்தினாங்க. காலையில் ஐஏஎஸ் ஆபீசர்லாம் பிளைட்ல கோயம்புத்தூர்ல இறங்கி கொடைநாடுக்கு போவாங்க, ஈவினிங் பிளைட்ல திரும்பி வருவாங்க. கொடைநாட்டில் இருந்தால் கடைசி காலத்தில் அம்மையார் அவர்கள் ஆட்சியை நடத்தினார். அந்த வீட்டை கூட காப்பாற்றுவதற்கு யோகியதை இல்லாதவர்கள் எங்களை பற்றி குறை சொல்வது எந்த வகையில் நியாயம் என்பதை நீங்கள்.